நெட்பிளிக்ஸ் தளத்தில் புதிய சாதனை படைத்த மகாராஜா, கதறும் பாலிவுட் படங்கள். இந்த ஆண்டு வெளியான திரைப்படங்களிலேயே மகாராஜா திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று காணப்படுகின்றது. தனக்கேற்ற வகையில் வித்தியாசமான திரைக்கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருவதில் Vijay Sethupathi முக்கிய இடத்தில் காணப்படுகின்றார். இவர் நடிகராக மட்டுமில்லாமல் வில்லன் கேரக்டரிலும் சிறப்பாக நடித்துள்ளார். அதன்படி உலக நாயகன் கமல்ஹாசன் நடித்த விக்ரம் படத்திலும் இளைய தளபதி விஜய் நடித்த மாஸ்டர் படத்திலும் வில்லனாக நடித்து அசத்திய Vijay Sethupathi அட்லி தயாரிப்பில் ஷாருக் கான் நடித்த ஜவான் படத்திலும் வில்லனாக மிரட்டியிருந்தார். இதைத் தொடர்ந்து குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய இயக்குனர் நிதிலன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் மகாராஜா. இந்த படத்திற்கு திரையரங்குகளில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்த நிலையில் படம் எப்போது ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் என ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அதன்படியே கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி மகாராஜா திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியானது. அன்றைய நாளே ஓடிடியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. மேலும் ஓடிடி தளத்தில் வெளியான முதல் வாரத்திலேயே மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் பார்வையாளர்களை பெற்று ஹிட்லிஸ்டில் நான்காவது இடத்தை பிடித்தது. அடுத்த வாரம் மேலும் பார்வையாளர்கள் ஆறு புள்ளி ஒன்று மில்லியன் அளவில் பெற்று அடுத்த வாரமும் ஹிட்லிஸ்டிலும் மூன்றாவது இடத்தை பிடித்தது. இவ்வாறு மொத்தமாக பதினெட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் பார்வையாளர்களை பெற்ற மகாராஜா திரைப்படம் ஏனைய படங்களை விட அதிக பார்வையாளர்களை ஈர்த்து இந்த வருடத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்ற இந்திய திரைப்படம் என்ற சாதனையை படைத்துள்ளது. தற்போது இந்த தகவல் வைரலாகி வருகின்றது.